أذلة فاتقوا الله لعلكم تشكرون. صدق الله العلي العظيم. அல்ஹம்துலில்லாஹ், நாம் எல்லாம் பதினாறாவது நோன்பை நிறைவேற்றிவிட்டு தராவீஹ் பதினேழாவது தராவீஹை முடித்துவிட்டு, அதே போன்று இன்று ஓதிய ஐந்து சூறாக்கள், நேற்றைய தினம் அன்கபூத்தில் பகுதி முடித்துவிட்டு அன்கபூத், சூரத்துல் அன்கபூத், சூரத்துல் ரூம், சூரத்துல் லுக்மான், சூரத்து சஜிதா, சூரத்துல் அஹ்ஸாப் ஆகிய ஐந்து சூறாக்கள் இங்கு ஓத இன்று ஓதப்பட்டன. அதே போன்று அதிலே ஓதப்பட்டவை பலவற்றை அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா என்று ஓதியவையிலே சொல்லி இருக்கின்றான். அதே போன்று இன்றைய தினம் இருக்கின்றது, நமக்கெல்லாம் தெரியும், நாம் வருட வருடம் இந்த பத்ர் சஹாபாக்கள் அவர்கள் அந்த பத்ரிலே போரிட்ட தினத்தை நினைவு தினமாக நாம் கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். அதனை பற்றி நாம் முழுமையான முறையிலே தெரிந்திருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களும் பல தியாகங்களை பல கஷ்டங்களுக்கு மத்தியிலே இந்த பத்ருடைய போரிலே கலந்து கொண்டார்கள். இந்த பத்ரு எப்படி பத்ரு போர் எப்படி ஏற்பட்டது என்று சொன்னால், குறைஷிகள், மக்கத்து காபிர்கள் மக்காவிலே இருக்கும்போது முஸ்லிம்கள் அவர்களை பல வகையிலே தொந்தரவு கொடுத்தார்கள், பல வகையிலே கஷ்டங்களை கொடுத்தார்கள். நிம்மதியான முறையிலே அந்த மக்காவிலே வாழ விடவில்லை. அதற்காக வேண்டித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஹிஜ்ரத் செய்து மதினாவிற்கு வந்தார்கள். மதினாவிற்கு வந்த பிறகும் அவர்களை முஸ்லிம்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் மதினாவிலே நிம்மதியாக வாழ விடவில்லை. மதினாவிற்கு வந்த பிறகும் பல தொந்தரவுகளை கஷ்டங்களை அந்த சஹாபாக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கொடுத்து வந்தார்கள்.
அதிலேதான் அபூஜஹல் குறைஷினுடைய காஃபினுடைய தலைவர்கள் எல்லாம் ஆலோசனை செய்து நாம் முஸ்லிம்களை அடியோடு அழித்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி போருக்காக வேண்டி நிதி, நிதி திரட்டுகிறார்கள். அபூ சுஃபியான் தலைமையிலே நாற்பது நபர்கள் கொண்ட கொண்டவர்கள் சாம் தேசத்திற்கு வியாபாரத்திற்காக செல்கின்றார்கள். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தவுடன் அந்த வியாபார கூட்டத்தை எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆலோசனை செய்து பல வழிகளிலே சஹாபாக்களை நிறுத்துகின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொண்ட தெரிந்து கொண்ட அந்த அபூ சுஃபியான் மாற்று வழியிலே சென்று மக்காவிற்கு திரும்ப சென்று விட்டார். அதற்கிடையில் அபூஜஹல், நாம் தான் அவரிடத்திலிருந்து அவர்கள் முஸ்லிம்கள் ஒன்றுமே செய்யவில்லையே, நாம் போரெல்லாம் செய்ய வேண்டாம் என்பதாக அபூ சுஃபியான் எவ்வளவோ சொல்லியும் அபூஜஹல் கேட்கவில்லை. நாம் போரிட்டே ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆயிரம் நபர்கள், எதிரிகள் படை ஆயிரம் நபர்களை திரட்டி கொண்டு அவர்கள் பத்ர் என்ற இடத்திற்கு வந்துவிட்டார்கள். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்தவுடன் அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆலோசனை செய்கின்றார்கள். அவர்கள் அல்லாஹ் திருமறையிலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும் வஷாவிருஹும் ஃபில் அம்ர் ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ் இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். சூரா ஆல இம்ரானிலே சொல்லி காட்டுகின்றான். அவர்களை, அந்த சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றான், அவர்களை மன்னித்து விடுங்கள், அவர்களுக்காக வேண்டி பிழை பொறுக்க தேடுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அதே போன்று அவர்களுக்கு மத்தியிலே நீங்கள் ஆலோசனை செய்யுங்கள், மஷோரா செய்யுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு கடைசியாக அந்த வசனத்தினுடைய இறுதியிலே சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் அல்லாஹின் மீதே தவக்கல் வையுங்கள், அப்படி நீங்கள் தவக்கல் வைத்தால், நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் என்பதாக இந்த வசனத்தினுடைய பொருள். இந்த வசனத்தை எதற்கு சொல்கின்றேன் என்று சொன்னால், எதையாக எதுவாக இருந்தாலும் ஆலோசனை செய்துதான் அந்த விஷயத்தை செய்ய வேண்டும். அது குடும்பமாக இருந்தாலும், ஊராக இருந்தாலும், தெருவாக இருந்தாலும், மாவட்டமாக இருந்தாலும், மாநிலமாக இருந்தாலும், உலகம் முழுவதிலும் உள்ளவர்கள் ஆலோசனை செய்து செய்தால்தான் அந்த காரியம் நிறைவேறும். இல்லை என்று சொன்னால் அந்த தன் இஷ்டத்திற்கு தான் தோண்டித்தனமாக பெருமையோடு எதை எதையும் செய்தாலும் அந்த காரியம் நிறைவேறாது என்பது அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே ஆலோசனை செய்கின்றார்கள். அப்போது கேட்கின்றார்கள், உமர் அபூபக்கர் ரலியல்லாஹு மூத்த சஹாபாக்களிடத்திலே கேட்கின்றார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஆலோசனை கேட்கின்றார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆலோசனை தருகின்றார்கள். நாம் போரிடலாம், போருக்கு செல்லலாம் என்பதாக சொல்கின்றார்கள். அதே போன்று மதீனத்து அன்சாரிகளுடைய தலைவரிடத்திலேயும் கேட்கின்றார்கள், சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஆலோசனை கேட்கின்றார்கள். அப்பொழுது அவர்களும் சொல்கின்றார்கள், நீங்கள் எதை சொன்னாலும் நாங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம், உங்களுடன் துணையாக இருப்போம், பக்க பக்க பலமாக இருப்போம் என்பதாக அன்சாரினுடைய தலைவர்களும் தலைவரும் சொன்னவுடன், அதே போன்று மிக்தாத் பின் அல் அஸ்வத் என்ற சஹாபி சொல்கின்றார், அந்த பத்ருடைய தினத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபிர்களுக்கு முஷ்ரிகளுக்கு எதிராக பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கும் போது நான் பார்த்தேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னேன், யா ரசூலல்லாஹ், ஃபத்ஹப் அன்த வ ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதுன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்கள் பனி இஸ்ராயல்கள் சொன்னார்களே, நீங்களும் உங்களுடைய நபியும் அல்லாஹ்வும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் போரிடுங்கள், நாங்கள் அதை உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கின்றோம் என்பதாக வேடிக்கையாக அந்த பனி இஸ்ராயல்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்கள் சொன்னதை போன்று நாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், நீங்கள் எதை சொன்னாலும் நாங்கள் செய்வோம், உங்களுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் முன்னாலும் பின்னாலும் உங்களுக்கு துணையாக இருப்போம், நீங்கள் இந்த போரை செய்யுங்கள், நடத்துங்கள் என்பதாக மிக்தாத் பின் அல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெளிவு ஏற்பட்டது, சந்தோஷம் ஏற்பட்டது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் என்ற இடத்திற்கு சென்று விட்டார்கள். சென்றவுடன் அங்கே பிரார்த்தனை செய்கின்றார்கள், யா அல்லாஹ், இப்பொழுது இந்த முஸ்லிம்களை அந்த முஷ்ரிக்குகள் காபிர்கள் அழித்து விட்டார்கள் என்று சொன்னால் உன்னை நினைவு கூறுவதற்கு ஒருவரும் கூட இருக்க மாட்டார்கள் என்பதாக அழுது மன்றாடி கிப்லாவை முன்னோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டு இருக்கக்கூடிய சமயத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பத்ர் சம்பந்தமாக அல்லாஹ் திருமறையிலே பல வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். வலகத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரின் வ அன்தும் அதில்லா ஃபத்தகுல்லாஹ லஅல்லக்கும் தஷ்குரூன். நீங்கள் குறைவானவர்களாக இருந்தீர்கள், பலம் குன்றியவர்களாக இருந்தீர்கள். உங்களுக்கு வலகத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரின் வ அன்தும் அதில்லா, உங்களுக்கு நாம் உதவி செய்தோம். அந்த பத்ருடைய போரிலே நாங்கள் நாம் உங்களுக்கு உதவி செய்தோம். யாரெல்லாம் நன்றி செலுத்துகின்றார்களோ அவர்கள் இறையச்சமுடையவர்களாக ஆகலாம் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இது தகூலில் முஃமினீன அலை யக்ஃபியக்கும் ஐயுமித்தக்கும் ரப்புக்கும் பிஸலாசத்தி ஆலாஃபி மினல் மலாயிகத்தி முன்சலீன். அதே போன்று உங்களுக்கு மூவாயிரம் மலக்குகளை கொண்டு நாம் உங்களுக்கு உதவி புரிந்தோம், அந்த போரிலே உதவி புரிந்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அது தொடர்ந்து அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அடுத்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வலா இன் தஸ்பிரு வ தத்தகு வ யஅதூக்கும் மின் ஃபௌரிஹிம் ஹாதா யும்திதுக்கும் ரப்புக்கும் பிஹம்சத்தி ஆலாஃபி மினல் மலாயிகத்தி முஸவ்விமீன். அதே போன்று அந்த பத்ரிலே ஐயாயிரம் சஹாபாக்களை வைத்து முஃமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு நாம் உதவி செய்தோம் என்பதாக அவர்கள் பொறுமையாக இறையச்சத்தோடு இருந்த காரணத்தினால் அவர்களுக்கு நாம் இந்த உதவிகளை எல்லாம் செய்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இதுவெல்லாம் வரக்கூடிய வசனங்கள் சூரத்துல் ஆல இம்ரானிலே வருகின்றது. அதே போன்று சூரத்துல் அன்ஃபாலிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், இஸ்தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் அன்னி முமித்துக்கும் பிஅல்ஃபின் மினல் மலாயிகத்தி முர்திஃபீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி கேட்கின்றார்கள், துஆ செய்கின்றார்கள். யா அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வாயாக என்று கேட்டவுடன் அப்போது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லுகின்றான், நீங்கள் என்னிடத்திலே உதவி தேடியதினால் நாங்கள் உங்களுக்கு ஆயிரம் மலக்குமார்களை வானவர்களை கொண்டு நாம் உங்களுக்கு உதவி செய்வோம் என்பதாக இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அந்த போரிலே இருக்கும்போது அந்த காபிர்கள் எல்லாம் தண்ணீர் உள்ள பகுதி பள்ளமான இடத்திற்கு சென்று விட்டார்கள். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இது யுகஷீக்கும் நுஆஸ அமனத்தன் மின்ஹு வ யுனஸ்ஸிலு அலைக்கும் மினஸ் ஸமாஇ மாஅன் லியுதஹிரக்கும் பிஹி வ யுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ ஷைத்தானி வ லியர்பித அலா குலூபிக்கும் வ யுஸப்பித பிஹில் அக்தாம். அந்த பத்ர் போரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அதே போன்று முன்னூத்தி பதிமூன்று சஹாபாக்கள் அந்த போரிலே கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கும் தூக்கத்தை கொடுத்தான், நிம்மதியாக தூங்கினார்கள். அதே போன்று அந்த வசனத்திலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், சைத்தானுடைய தீங்குகளை விட்டும் அவருடைய உள்ளத்தை நாம் பாதுகாத்தோம், அதே போன்று அவருடைய பாதங்களையும் உறுதிப்படுத்தினோம் என்பதாக சொல்லிவிட்டு, நாம் அவர்களுக்காக வேண்டி அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி தண்ணீரெல்லாம் இல்லாமல் இருந்தது, அந்த தண்ணீருக்காக வேண்டி நாம் வானத்திலிருந்து மழையை இறக்கினோம் என்பதாக இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஆனால் காபிர்களுக்கு தூக்கம் எல்லாம் கிடைக்கவில்லை. அவர்கள் பெருமை அடித்துக் கொண்டு, நாங்கள் தான் அதிகமான மக்கள் இருக்கின்றோம், இந்த போரிலே நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்பதாக பெருமையோடு ஆணவத்தோடு தாண்டோண்டித்தனமாக அவர்கள் பெருமையோடு அவர்கள் சொல்லிக் கொண்டு இருந்த நேரத்திலே சைஹுசமுல் ஜம்உ வயுவல்லூன துபுர் சூரத்துல் கமரிலே சொல்லி காட்டுகின்றார். அவர்கள் மிக விரைவில் தோற்று போவார்கள், அதே போன்று புறமுதுகிட்டு ஓடி விடுவார்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், பலம் தக்துலூஹும் வலாக்கின் அல்லாஹ கத்தலஹும் வமா ரமைத இது ரமைத வலாக்கின் அல்லாஹ ரமா. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, பலம் தக்துலூஹும் வலாக்கின் அல்லாஹ கத்தலஹும், நீங்கள் அவர்களை கொல்லவில்லை, மாறாக நாம் தான் அவர்களை கொன்றோம். அதே போன்று அவர்கள் அந்த போர் நடக்கக்கூடிய முன்னால் சில சின்ன சின்ன கற்களுடைய தூட்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தூவினார்கள். ஒமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ ரமா, நீங்கள் அவர்கள் மீது எரியவில்லை, மாறாக நாம் தான் அவர்கள் மீது எரிந்தோம் என்பதாக அல்லாஹ் சூரத்துல் அன்ஃபாலிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இந்த போரிலே, பத்ரு போரிலே அந்த மக்கத்து காபிர்களிடமெல்லாம் முஸ்லிம்களுக்கு ஏதோ ஒரு விதத்திலே உறவினர்களாகத்தான் இருந்தார்கள். சில நபர்கள் தந்தையாக இருக்கலாம், சில நபர்கள் மகன்களாக இருக்கலாம், சில நபர்கள் சகோதரர்களாக இருக்கலாம், சில நபர்கள் சிறிய தந்தை பெரிய தந்தையாக இருக்கலாம், சில நபர்கள் சொந்தங்களாக இருக்கலாம். இப்படி இப்படியாகத்தான் அந்த போரிலே முஸ்லிம்களும் எதிரிகளும் மத்தியிலே இந்த போர் நடந்தது என்பதாக ஹதீஸிலே வருகின்றது. அந்த போரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்கின்றார்கள், ஒரு அன்சாரி சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நான் போரிட்டுக் கொண்டு இருக்கும்போது வாளை சுழற்றக்கூடிய சத்தம் கேட்டது, அதே போன்று குதிரையிலே பிரயாணம் செய்வதை போன்று எனக்கு கேட்டது. நான் திரும்பி பார்த்தேன், அதிர்ச்சிகரமான விஷயம் விஷயத்தை நான் பார்த்தேன் என்பதாக அந்த அன்சாரி தோழர் சொல்கின்றார். எப்படி என்று சொன்னால், நான் பார்த்தேன் முஷ்ரிக்கை நான் துரத்தி கொண்டு சென்றேன். அந்த முஷ்ரிக் நான் அடிப்பதற்கு வெட்டுவதற்கு முன்னாலேயே அந்த முஷ்ரிக்கினுடைய எதிருடைய வாய் மூக்கு எல்லாம் கிழிக்கப்பட்டு மல்லாந்து படுக்க இருப்பதை நான் கண்டேன் என்பதாக அந்த அன்சாரி தோழர் சொல்லிவிட்டு இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னவுடன் அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் வானவர்கள், அவர்கள் உங்களுக்கு பாதுகாப்புக்காக வேண்டி உதவிக்காக வேண்டி வந்தவர், அவர் மூன்றாவது வானத்தினுடைய காவலர் வானவர் மலக்கு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். இப்படி அந்த சஹாபாக்கள் முன்னூத்தி பதிமூன்று சஹாபாக்கள் இடத்திலே இருந்த வாகனம் அதே போன்ற ஆயுதம் மிக்க குறைவு. எழுபது ஒட்டங்கள், இரண்டு மூன்று குதிரைகள், எட்டு வாள்கள் தான் அவரிடத்திலே முஸ்லிம்களிடத்திலே இருந்தது. ஆனால் காபிரிடத்தில் நூறு குதிரைகள், எழுநூறு ஒட்டகங்கள், அதே போன்று போருக்கு போருக்காக வேண்டிய ஆயுதங்கள் அதிகமாக அவர்களிடத்திலே இருந்தன. இந்த சமயத்திலே போர் நடந்தது. ஆனால் வெற்றி முஸ்லிம்களுக்கு தான் கிடைத்தது என்பதை ஹதீஸிலே அல்லாஹ் திருமறையிலேயும் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று முஸ்லிம் முஸ்லிம்களிடத்திலே ஷஹீதானவர்கள் பதினான்கு நபர்கள், எதிரிகளிடத்திலே ஷஹீத் எதிரிகளிடத்திலே இறந்தவர்கள் எழுபது நபர்கள், எழுபது நபர்கள் கைதியாக பிடிக்கப்பட்டார்கள். அந்த கைதிகள் மத்தியிலே சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த எழுபது கைதிகளையும் சஹாபாக்களிடத்திலே இவர்களை சில நபர்களை பிரித்து பிரித்து கொடுத்தார்கள், இவர்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக. அந்த சஹாபாக்கள் அந்த கைதிகளை எழுபது கைதிகளையும் தனக்கு உணவு இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு அந்த கைதிகளுக்கு உணவை கொடுத்து, தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் பசியோடு இருந்தாலும் அவர்களுக்கு உணவை கொடுத்து ஆடையை கொடுத்து அவர்களை காப்பாற்றினார்கள், உதவினார்கள் என்பதாக ஹதீஸிலே வரலாற்றிலே வருகின்றது. அந்த எழுபது நபர்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கயிற்றால் கட்டப்பட்டு தன்னுடைய புஜத்தையும் இடுப்பையும் சேர்த்து இறுக்கமாக கட்டியிருந்தார்கள். அந்த சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய தந்தையை பார்க்கின்றார்கள், கண் கலங்குகின்றார்கள். அப்போது சஹாபாக்கள் பார்த்தவுடன் அவருடைய கட்டை சிறிது அவிழ்த்து விடுங்கள் என்பதாக சொன்னவுடன் அவிழ்த்து விட்டார்கள். அதே போன்று மற்ற கைதிகளுக்கும் சில தளர்வுகளை செய்தார்கள். அதே போன்று நீதமாக நடந்து கொண்டார்கள் என்பதாக ஹதீஸிலே வரலாற்றிலே வருகின்றது. ஆனால் இப்பொழுது நாம் எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால், இப்பொழுது உலகத்திலே நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால், முஸ்லிம்கள் என்றாலே அவர்களை எப்படியாவது அழித்து விட வேண்டும், அவர்களுக்கு பல தொந்தரவுகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சிறையிலே வைத்து அவர்களை கொன்று விடுகின்றார்கள். அவர்களுக்கு சரியான முறையிலே உணவு கொடுப்பதில்லை, நீதமாக நடப்பதில்லை என்பதை நாம் எல்லாம் அறிந்தவர்களாக இருக்கின்றோம். ஆனால் அவர்களுக்கென்றால் அதை தனக்கு சாதகமாக சட்டத்தை மாற்றிக் கொள்கின்றார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரியாக இருந்தாலும் அவரிடத்திலே நீதமாக நடந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் எல்லாம் வரலாற்றிலே ஹதீஸிலே பார்க்கலாம். இப்படி அந்த பத்ர் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வெற்றியை கொடுத்தான். அதே போன்று சில நபிமார்களையும் காட்டிலும் அதே போன்று சஹாபாக்களிடத்திலே உயர்ந்தவர்கள் யார் என்று சொன்னால் இந்த முன்னூத்தி பதிமூன்று சஹாபா பத்ர் சஹாபாக்கள் தான். அவர்கள் அந்த போரிலே கலந்து கொண்டதின் காரணமாக அவர்களுக்கு உயர்ந்த பதவிகள் கிடைத்தது. அதே போன்று இந்த போரிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாய் மாமன் அவர்களை கொன்றுவிட்டார்கள், எதிர்படையிலே உள்ளவர்களை கொன்றுவிட்டார்கள். அதே போன்று இன்னொரு சஹாபி அவருடைய தந்தையை அவர்கள் கொன்றுவிட்டார்கள். இப்படி கொன்றதின் காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா சூரத்துல் முஜாதாவிலே சொல்லி காட்டுகின்றான், லா தஜிது கௌமன் யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி யுவாதுன மன் ஹாதல்லாஹ வ ரசூலஹு வலவ் கானூ ஆபாஅஹும் அவ் அப்னாஅஹும் அவ் இஹ்வானஹும் அவ் அஷீரத்தஹும் உலாயிக கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான வ அய்யதஹும் பிரூஹின் மின்ஹு வ யுத்கிலுஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு காலிதீன ஃபீஹா ரதியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு உலாயிக ஹிஸ்புல்லாஹ் அலா இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன். அவர்கள் யாரெல்லாம் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டார்களோ அவர்கள் இறை நம்பிக்கையோடு அவர்களுடைய தந்தையாக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் தன்னுடைய சகோதரர்களாக இருந்தாலும் தன்னுடைய உறவினர்களாக சொந்தம் பந்த சொந்த பந்தமாக இருந்தாலும் யாரையும் பார்க்க மாட்டார்கள். இஸ்லாத்திற்காக வேண்டி அல்லாஹிற்காக வேண்டி தன்னுடைய எதிர்மறையிலே தான் அவர்கள் நிற்பார்கள் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அவர்களுக்கு இந்த உறுதியான ஈமானை, இந்த ஒளியை கொடுத்ததின் காரணமாக இன்னும் அவர்களுக்கு சொர்க்கத்திலே நிரந்தரமாக அவர்களுக்கு ஆறுகள் எல்லாம் ஓடிக்கொண்டு இருக்கும். அந்த சொர்க்கத்திலே நிரந்தரமாக தங்கி விடுவார்கள். அவர்களை அல்லாஹ் புரிந்து கொண்டான், அவர்களையும் அல்லாஹ் புரிந்து கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள் என்பதாக இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இவர்கள் தான் வெற்றியாளர்கள், இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய படையினர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்னும் ஏராளமான சம்பவங்கள் எல்லாம் இருக்கின்றன. அதே போன்று இந்த பத்ரு போரிலே அபூ ஜஹல் கொல்லப்பட்டான், சில குறைஷினுடைய குஃபார்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள். அதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்கூட்டியே இவர்கள் எல்லாம் கொல்லப்படுவார்கள் என்பதாக சொல்லி இருக்கின்றார்கள். அதுவும் ஹதீஸிலே வருகின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று அவர்கள் அந்த அபூ ஜஹல் அதே போன்று குறைஷினுடைய தலைவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள் என்பதாக ஹதீஸிலே வருகின்றது. அந்த அபூ ஜஹலை கொன்றது இரு சிறுவர்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது, முஆத் முஅவ்வித் என்பதாக சொல்லப்படுகின்றது. இப்படி அந்த போரிலே முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா வெற்றியை கொடுத்ததின் காரணமாக நாமும் அதே போன்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னபடி நடந்தோம் என்று சொன்னால் இம்மையிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும், அதே போன்று நாளை மறுமையிலும் வெற்றி கிடைக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. அதே போன்று இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், இன்னா லனன்சுரு ருசுலனா வல்லதீன ஆமனூ ஃபில் ஹயாத்தித் துன்யா வ யௌம யகூமுல் அஷ்ஹாத். நிச்சயமாக ரசூல்மார்களுக்கும் எவர்களெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கும் இந்த உலகத்திலே நாம் உதவி செய்வோம், அதே போன்று நாளை மறுமையிலும் அவர்களுக்கு உதவி செய்வோம் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதையெல்லாம் சொன்னார்களோ அதனை நாம் முழுமையாக பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால் இம்மையிலும் நமக்கு வெற்றியை கொடுப்பான், அதே போன்று நாளை மறுமையிலும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா வெற்றியை கொடுப்பான், சொர்க்கத்தை கொடுப்பான் என்பதிலே மாற்றம் இல்லை. அந்த முறையிலே அந்த சஹாபாக்கள் எப்படியெல்லாம் தியாகம் செய்தார்களோ, இஸ்லாத்தை பின்பற்றி நடந்தார்களோ, அது போன்று நாமும் நடப்பதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நாம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.